அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக அவசியமான பதிவு அப்படின்னே சொல்லலாம். நம்ம எல்லாருக்கும் இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனை அப்படின்னு பார்க்கும்போது பண பிரச்சனை தான். இந்த பணம் வந்து நம்ம கையில் தாராளமாக வந்துக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனையும் வந்து தீர்க்க முடியும். நல்ல வருமானம் வரும்போது நமக்கு எந்த ஒரு தொல்லையுமே ஏற்படாது. அப்படி பணம் நம்மிடம் ஈர்த்து கொண்டு வரணும், நம்மிடம் பெருகி கொண்டே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு சின்ன வழிமுறை தான் வந்து நான் உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். அற்புதமான பரிகாரம் இது. இது செஞ்சு பணம் சேரலை அப்படின்னு சொன்னவங்க இது வரைக்கும் யாருமே கிடையாது. அதாவது இப்போ நம்ம லைஃப் வந்து எப்படி இருக்குன்னு அவங்கவுங்களுக்கு தெரியும் இல்லையா? நம்ம வந்து ரொம்ப பேராசையாக கோடிக்கணக்கில் அப்படின்ட்டுலாம் சொல்லக்கூடாது. நமக்கு எந்த அளவுக்கு வரும்னு ஒரு மனசாட்சிப்படி நியாயமாக வந்து நமக்கு தெரியும். அந்த அளவுக்கு வந்து நமக்கு வந்து பணம் சேரும். சரிங்களா? நம்ம வந்து அந்த அளவுக்கு உழைக்கவும் வேணும், உழைப்புக்கு உண்டான ஊதியமும் கிடைக்கும். மேலும் நமக்கு ஏதாவது ஒரு வகையில் வந்து பணம் வரும். அதற்காக எங்களுக்கு எடுத்த உடனே கோடி கோடியாக வரணும், நாளைக்கே ஒரு லட்சம் வரணும் அப்படின்னு எல்லாம் எதிர்பார்க்கக்கூடாது. கொஞ்சம் பெரிய லெவலில் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இந்த லட்சம்ங்கிறது அசால்ட்டாக வந்துடும். ஓரளவுக்கு மிடில் கிளாஸ் ஃபேமிலியாக நம்மளாம் இருக்கோம் அப்படிங்கும்போது நம்மளுக்கு தகுந்த மாதிரி ஒரு தொகை வந்து நம்ம கையில் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு தான் வந்து நம்ம இதை செய்ய போகிறோம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய துணி அல்லது பர்ஸு, ரெண்டில் ஏதாவது ஒன்று கட்டாயம் வந்து வேணும். பச்சை நிறத்தில் துணி எடுத்துக்கிறவங்களா இருந்தீங்க அப்படின்னா சில்க் காட்டன் வந்து எடுத்துக்கோங்க. அதை வந்து பட்டு துணி அப்படின்னு கூட சொல்லுவாங்க, அதை வந்து எடுத்துக்கோங்க. பர்ஸு பயன்படுத்துறது இன்னுமே பெஸ்ட்டுன்னே சொல்லுவேன். ரொம்ப பெருசாக ரொம்ப டாம்பிகமாக இருக்கணும் அப்படின்ட்டுலாம் ஒன்றும் கிடையாது. சாதாரணமாக நமக்கு சின்ன சைஸில் இப்போ நான் கட்டுறேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி பர்ஸு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாவே போதும். இது பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு நகை கடையில் வந்து கிடச்சிது. பச்சை நிறம் கிடைச்சதுமே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதனால் நான் இதை அப்படியே பத்திரமா எடுத்து வச்சுருந்தேன். சரி, இப்போ பாருங்கள், உங்களுக்கு வீடியோவில் காட்டுறதுக்கு இது எனக்கு யூஸ் ஆகுது. இப்போ இந்த பர்ஸில் நம்ம கையில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு அமௌண்ட்டை வந்து நம்ம போடணும். அது சில்லறை காசுகளாக இருந்தாலும் சரி, இல்லை ரூபாய் நோட்டுகளாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து போட முடியுமோ அந்த அளவுக்கு வந்து போட்டு வைங்க. இது கூட நம்ம மூணு பொருளை வந்து போட போகிறோம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம். பச்சை கற்பூரத்தோட நம்ம எதை சேர்க்கிறோமோ அது வந்து பெருகிட்டே இருக்கும். அப்போ பச்சை கற்பூரத்தோட நம்ம பணத்தை வைக்கிறோம் அப்படிங்கும்போது அந்த பணம் வந்து நமக்கு பெருகிட்டே இருக்கும். அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏலக்காய். ஏலக்காயும் அப்படிதான் பணவசியத்தை ஈர்த்து தரக்கூடியது. அதனால ஒரு ரெண்டு ஏலக்காயோ மூணு ஏலக்காயோ வந்து நீங்கள் நல்லதாக வெடிப்புகள் இல்லாமல் விதைகளெல்லாம் வெளியில் தெரியாத மாதிரி பார்த்து எடுத்து வச்சுக்கோங்க.
ஏன் இப்படி சொல்கிறேன்னு உங்களுக்கு நிறைய பேர்த்துக்கு தெரியும். ஏன்னா அந்த ஏலக்காயினுடைய வாசம் தான் வந்து பணத்தை ஈர்த்து கொடுக்கும். விதைகளெல்லாம் வெளியில் தெரிஞ்சிச்சு அப்படின்னா சீக்கிரமாகவே அந்த நறுமணம் வந்து போயிடும். அதனால தான் இது போட சொல்கிறேன். அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சோம்பு. கொஞ்சம் சோம்பு போட்டிங்கன்னா போதும். இது மூணுமே நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருள் தான். இன்னும் நிறைய பேர்த்து வீடுகளில் பச்சை கற்பூரம் வந்து இருக்காது. ஆனால் நம்ம சேனலை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு நான் நிறைய முறை சொல்லியிருக்கேன், கட்டாயம் வந்து பூஜை அறையில் பச்சை கற்பூரத்தை வாங்கிட்டு வந்து வைங்க. இது வைப்பதன் மூலமாகவே நிறைய நன்மைகள் வந்து நடக்கும்னு சொல்லியிருக்கிறேன். அதனால் நிறைய பேர் வச்சுருப்பீங்க, இல்லைன்னாலும் வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த நான் சொன்னேன் இல்லையா, பச்சை கற்பூரம், சோம்பு, ஏலக்காய், இந்த மூணுமே தனித்தனியாக இருந்துச்சு அப்படின்னாவே இதனுடைய சக்தி வந்து அதிகமாக இருக்கும். நம்ம வீட்டில் அங்கொன்றும் இங்கொன்றுமா வச்சுருந்தோம்னாவே நல்லது நடக்கும். அப்படி இருக்கும்போது சக்தி வாய்ந்த இந்த மூணு பொருட்களையும் நம்ம ஒன்றா சேர்த்து ஒரு பரிகாரம் செய்கிறோம் அப்படின்னா கட்டாயம் வந்து அதில் நூறு சதவீத பலன் நமக்கு கிடைத்தே தீரும். இல்லை எந்த ஒரு சந்தேகமுமே உங்களுக்கு வந்து வேண்டாம். மேலும் ஏன் பச்சை நிறம் பயன்படுத்த சொன்னேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பச்சை நிறத்துக்கு இயல்பாகவே பணத்தை ஈர்ப்பதற்குண்டான ஒரு சக்தி வந்து உண்டு. நம்ம சேனல் ஏற்கனவே பார்த்தவங்களுக்கு தெரியும், பச்சை நிற குங்குமத்தை பயன்படுத்தி கூட ஒரு பரிகாரம் வந்து சொல்லியிருப்பேன். ஏன்னா அது வந்து வசியம் செய்யும். வசியம் அப்படின்னா ஒன்றும் தவறான வார்த்தைகள் கிடையாது. வசியம் அப்படிங்கிறது ஈர்க்கும் அப்படின்னு அர்த்தம். அதனால நம்ம வந்து ப ஒரு பச்சை குங்குமத்தை நம்ம நெற்றியில இட்டுக்கிட்டு ஒரு இடத்துக்கு போகிறோம், ஒரு வேலையாக நம்ம போகிறோம் அப்படின்னா கூட அந்த காரியம் வந்து நமக்கு தகுந்த மாதிரி சீக்கிரமாக நடக்கும், நமக்கு சாதகமாக வந்து நடக்கும். அப்படி இருக்கும்போது ஒரு பச்சை குங்குமத்துக்கே அந்த பவர் இருக்குது அப்படிங்கும்போது அந்த பச்சை நிற பர்ஸுக்கும் வந்து அதே பவர் வந்து இருக்குது. சரிங்களா? லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தட் எல்லாம் உங்களுக்கு சொல்லி தருவேன் பாருங்க. கையில் இதில் எழுதுங்க எழுதுங்கன்னுட்டு. அதில் கூட நான் உங்களை பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில் தான் வந்து எடுக்க சொல்லுவேன். அந்த அளவுக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் இருக்குது. மணி அட்ராக்ஷனுக்கு க்ரீன் கலருங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால நீங்கள் வந்துட்டு அதை எடுத்துக்கோங்க. ஒரு ஷோவில் பார்த்தீங்கன்னா இது போல் பச்சை கலரில் என்ன பணம் வைக்க சொன்னாங்க, ஆனால் பார்த்தா பர்ஸு தான் கிழிஞ்சு போச்சு, பணம் சேரலன்ட்டு ஒரு அம்மா வந்து சொல்லி சிரிச்சிட்டு இருந்திருப்பாங்க. அது பார்த்தீங்கன்னா கே நம்மளுக்கு பார்க்கும்போது சிரிப்பாக தான் தோணும். ஆனால் நம்ம எந்த அளவுக்கு ஒரு பரிகாரத்தை நம்புகிறோமோ அந்த அளவுக்கு ரிசல்ட்டு நமக்கு கிடைத்தே தீரும். ஏன்னா நம்மளுடைய ஆழ் மனது தான் வந்து எல்லாத்தையுமே தீர்மானிக்குது. நீங்கள் ஒன்று செய்யும் போதே அவங்க சொன்னாங்க சரி செஞ்சு பார்க்கலாமே அப்படின்ட்டு எல்லாம் பண்ணாமல், இது செஞ்சால் நமக்கு பணம் கிடைக்கும், இது செஞ்சால் நமக்கு நல்லது நடக்கும், இது செஞ்சால் நமக்கு பிரச்சனைகள் தீரும்னு உங்கள் ஆழ் மனசுக்கு ஒரு நம்பிக்கையை கொண்டு வரீங்க பார்த்தீங்களா, அந்த நம்பிக்கை தான் உங்களுக்கு காரிய சித்தி ஏற்படுத்தும். சரிங்களா? இப்போ நான் சொன்ன இந்த மூணு பொருளையும் இந்த பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய துணியிலோ இல்லை பர்ஸ்லேயோ வச்சா நமக்கு பணம் பெருகும் அப்படிங்கிறத முதல்ல வந்து நீங்கள் நம்பணும். நீங்கள் நம்புங்க. நீங்கள் ஆல்ரெடி உழைச்சிட்டு இருந்தீங்கன்னா அதில் வரக்கூடிய பணத்தை விட இன்னும் அதிகமான பணம் வந்து உங்களுக்கு வரும். ஏதாவது ஒரு வகையில் வரும். ஏதாவது ஒரு வகைன்னா எப்படி? இப்போ நீங்கள் வேலைக்கு போயிட்டு இருக்கிறவங்களா இருந்தீங்கன்னா உங்களுக்கு இன்க்ரிமெண்ட் கிடைக்கும், ப்ரமோஷன் கிடைக்கும்.
இப்போ வீட்டில் இருக்கிறவங்களா இருந்தால் உங்களுக்கு ஏதாவது தொழில் செய்வதற்கு வாய்ப்பு கிடைக்கும். இல்லை உங்கள் விருப்பப்பட்ட இடத்துல வேலை கிடைக்கும். இது வரைக்கும் விற்காமல் இருந்த இடம் வந்து உங்களுக்கு விற்று நல்ல லாபத்தை ஏற்படுத்தி தரும். இது போல் ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு பணம் வரும். ஏன் உங்களுக்கு லாட்ரி கூட விழுகிறதுக்கு வாய்ப்பு உண்டுங்க. இது போல் ஏதாவது ஒரு வகையில் பணம் வரும். அதனால் எந்த பரிகாரத்தையும் சொல்கிறமேங்கிறதுக்காக பண்ணாமல் நம்பிக்கையோடு பண்ணிங்கன்னா கட்டாயம் வந்து பலன் கிடைக்கும். இப்போ இதை வச்சுட்டோம் இல்லையா, இப்போ இந்த பர்ஸை நீங்கள் பீரோவில் வச்சுக்கிட்டிங்கனாலும் சரி, இல்லை நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணுறதுக்கு வச்சுக்கிட்டிங்கனாலும் சரி, இது உங்களுடைய விருப்பம். எப்போவுமே வந்து பரிகாரத்தின் மீது நம்பிக்கை வச்சு பண்ணுங்கள், கட்டாயம் வந்து பணம் சேரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.